வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டு விட்டான், அத்தியாயம் 29. ஹே நித்தி, வா வா. வார விடுமுறையை தன் வீட்டில் கழிப்பதற்காக வந்த தங்கையை ஆரவாரத்துடன் வரவேற்றாள் தீபிகா. ஹாய் அக்கா, பாசத்துடன் தனது அக்காவை அணைத்து கொண்டாள் நித்திலா. சத்தம் கேட்டு வெளியே வந்த தீபிகாவின் மாமியாரும் மாமனாரும் நித்திலாவை பார்த்தவுடன் தங்கள் பங்கிற்கு அவளை வரவேற்றனர். அடடே நித்தி, வாடாமா, ஒரு வழியா உன் அக்கா வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு நேரம் கிடைச்சிருச்சா? வாஞ்சையுடன் அவள் கன்னத்தை தடவியபடி ராஜாத்தி கேட்க, எங்கெங்கத்தை லீவ் கிடைச்சா வந்துட மாட்டேனா? ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் தான் லீவே கிடைக்குது. அதுவும் 2 நாள் தான் கிடைக்குது. அதிலேயும் வந்துட்டு திரும்பி போறதுலேயே ஒரு நாள் ஓடி போயிருது. இதில் நான் எங்கே வந்து அக்கா வீட்டை எட்டி பார்க்கட்டும்? அவள் சமாதானம் கூறிக்கொண்டிருக்க இடையில் புகுந்த ராஜாத்தியின் கணவர், சரி சரி, வீட்டுக்கு வந்த புள்ளையை உள்ளே கூட்டிட்டு போய் உட்கார வைங்க, இப்படியா வாசலிலேயே நிற்க வச்சு பேசிட்டு இருப்பீங்க? நித்தி உள்ளே வாமா. அவர் ஒரு அதட்டல் போடவும் அவளை அழைத்து கொண்டு அனைவரும் உள்ளே சென்றனர். அவள் உள்ளே நுழைந்ததும் பெட்ரூமிலிருந்து வேகமாக ஓடி வந்த அதிதி குட்டி இத்தி என்றபடி அவள் காலை கட்டி கொண்டது. அடடா என் செல்ல குட்டி, உன்னை பார்க்கத்தான் சித்தி ஓடி வந்திருக்கிறேன் என்றபடியே குழந்தையை வாரி அணைத்து கொஞ்ச ஆரம்பித்தாள் நித்திலா. தன் தங்கை தன் மகளை கொஞ்சுவதை கனிவுடன் பார்த்து கொண்டிருந்த தீபிகா, நீ வந்துட்டியா, இனி இவளை கையிலேயே பிடிக்க முடியாது, சித்தி சித்தின்னு உன் பின்னாடியே சுத்த போறா, செல்லமாக குழந்தையின் தலைமுடியை களைத்து விட்டபடி கூற, அம்மா முதிய கதக்காத, முடியை கலைக்காத என்பதைத்தான் தன் மழலை மொழியில் கூறியது அவளின் செல்ல பிள்ளை. அது சரிங்க மேடம், நான் கதைக்கல, நீங்கள் இப்போ சித்தியை விட்டு இறங்கி வாங்க, சித்தி போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரட்டும் என்றபடி தீபிகா கையை நீட்ட அந்த பிஞ்சோ இன்னும் இறுக்கமாக தன் சித்தியின் கழுத்தை கட்டிக்கொண்டு நோ, நான் வதமாத்தேன் என்று அடம் பிடித்தது. குழந்தையின் கிள்ளை மொழியில் மனம் மயங்கிய நித்திலா சிரித்து கொண்டே, விடுக்கா, அவ என் கூடவே இருக்கட்டும், நீ என் பையை மட்டும் பெட்ரூம்ல வச்சுடு. குழந்தையை கொஞ்சிக்கொண்டே அங்கிருந்த விருந்தினர் அறைக்குள் சென்று விட்டாள் நித்திலா. அவள் எப்பொழுது அங்கே வந்தாலும் அந்த அறையில்தான் தங்குவாள். குழந்தையுடன் விளையாடியபடியே அவள் ஃப்ரெஷ்ஷாகி வெளிவரும்போது அவள் கையில் சில்லென்ற ஆப்பிள் ஜூஸ் திணிக்கப்பட்டது. அக்கானா அக்காதான், வெயில்ல அலைஞ்சு தொண்டை வறண்டு போய் வந்தேன், கொடு கொடு. ஆவலுடன் அதை வாங்கி கொண்டாள் நித்திலா. அதன் பிறகு குழந்தைக்காக வாங்கி வந்த விளையாட்டு ஜாமான்களை கடை பரப்பி குழந்தைக்கு விளையாட்டு காட்ட ஆரம்பிக்க தங்கை வந்திருக்கிறாள் என்று மதிய உணவை தடபுடலாக சமைத்து கொண்டிருந்தாள் தீபிகா. வெகு நாட்களுக்கு பிறகு வீட்டுச் சாப்பாட்டை ரசித்து ருசித்து உண்டாள் நித்திலா. மதிய உணவிற்கு பிறகு அறையில் ஓய்வாக படுத்தபடி சகோதரிகள் இருவரும் கதை பேசிக் கொண்டிருந்தனர். அதிதி குட்டி அருகிலிருந்த தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்தது. நித்திலாவிடம் பேசிக் கொண்டிருந்தாலும் தீபிகாவின் கவனம் முழுவதும் கடிகாரத்தின் மீதே இருந்தது. மாலை 5 ஆகவும் பரபரப்பாக எழுந்தவள், ஓகே நித்தி, நீ ரெஸ்ட் எடு, நான் போய் முகம் கழுவணும், உன் மாமா வந்துடுவார் கூறியபடியே வெளியே செல்ல போனாள். அவளை இழுத்து பிடித்தவள், மாமா வர்றதுக்கும் நீ முகம் கழுவுறதுக்கும் என்ன சம்பந்தம் என்றாள் புரியாமல். அவளது கேள்வியில் முகம் சிவக்க தடுமாறியவள், அடியே, உன் மாமா வரும்போது உன் முகம் கழுவி ஃப்ரெஷ்ஷாக இருக்க வேண்டாமா? இப்படியா தூங்கி வழியிற முகத்தோடு போய் நிற்பாங்க என்று மெல்லிய குரலில் உரைக்க, அப்பொழுதும் அவள் புரியாமல் விழித்தபடி ஏன் போய் நின்னா என்ன என்று கேட்டு வைக்க, அவளை கொலை வெறியோடு பார்த்த தீபிகா, அடியே மக்கு, நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன் புருஷன் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது இப்படி தூங்கி வழிஞ்ச முகத்தோட போய் நில்லு, ஏன் அப்படி நிற்கக்கூடாதுங்கிற காரத்தை உன் புருஷன் அப்போ சொல்லுவார் என்றபடி அவள் வெளியேறிவிட்டாள். தீபிகா கூறி சென்றதும் நித்திலாவின் மனதில் ஒரு கனவு எழுந்தது. அந்த கனவில் அவள் கல்யாணத்திற்கு பிறகு ஒரு மாலை நேரம் தலைவாரி பூ வைத்து அழகாக அலங்கரித்து கொண்டிருக்கிறாள். அப்பொழுது அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய அவளுடைய கணவன் வீட்டு காலிங் பெல் அடிக்கிறான். முகமலர்ச்சியுடன் இவள் சென்று கதவை திறக்கிறாள். என்ன அதிசயம், கதவுக்கு அந்த பக்கம் அவளுடைய கணவனாக ஆதித்யன் நிற்கிறான். இவளை கண்டதும் காதல் கணவனாக கட்டி அணைத்து முத்தமிடவும் செய்கிறான். சட்டென்று தன் கனவு கலைந்து நனவுலகிற்கு வந்தவள் ஓங்கி தன் தலையில் கொட்டி கொண்டாள். நித்தி, எருமை மாடி, வர வர உன் யோசனையே சரியில்லை. புருஷன்னு சொன்ன உடனே உனக்கு எதுக்கு ஆதித்யன் முகம் ஞாபகம் வரணும்? நீயே 2 நாள் லீவை அக்கா வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு வந்திருக்க. அதிதி குட்டியோட விளையாண்டாமோ, அக்கா கூட கதையளந்தோமான்னு ஜாலியாக இல்லாமல் அவனை பற்றி எதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்க? அவன் நினைப்பை முதல்ல மூட்டை கட்டி வை, தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள் அவள். அவ்வளவு ஈஸியாக அவனுடைய நினைவை மூட்டை கட்டி வச்சிருவியா? அவ்வளவு எளிதாக மறக்கக்கூடிய முகமா ஆதித்யனுடைய முகம் என்று அவளுடைய மனசாட்சி வரிந்து கட்டி கொண்டு வர, நீ முதல்ல மூடிட்டு போ என்று அவளுடைய மனசாட்சியை ஓங்கி தட்டி அடக்கியவள் அவனுடைய நினைவிலிருந்து அப்போதைக்கு தற்காலிகமாக மீண்டு வந்தாள். ஆனால் அந்த விடுதலைக்கு ஆயுள் சிறிது நேரமே என்பதை அவள் அறியவில்லை. அந்த வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவரும் அவனை ஏதாவது ஒரு விதத்தில் அவளுக்கு ஞாபகப்படுத்தினர். போதாக்குறைக்கு அவளுடைய அக்கா மற்றும் மாமாவின் அன்பு பிணைப்பை காணும் போதெல்லாம் அவளின் அனுமதி இல்லாமலேயே ஆதித்யன் அவளுடைய மனதில் வந்து உட்கார்ந்து கொண்டு குறும்பாக கண் சிமிட்டினான். மாலை கல்லூரியிலிருந்து வீடு திரும்பிய கேசவனை முகம் முழுவதும் புன்னகையுடனும் கண்களில் வழிந்த காதலுடனும் எதிர்கொண்டாள் அவனுடைய மனையாள் தீபிகா. அவனும் அவளுக்கு சளைக்காத காதல் பார்வையை பார்த்து கொண்டேதான் உள்ளே நுழைந்தான். நித்திலாவை பார்த்ததும், வா நித்தி, எப்படி இருக்க என்று அக்கறையுடன் விசாரித்தான். நல்லா இருக்கேன் மாமா. பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கினதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி இருக்கலாமே, நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பேன். இல்லை மாமா, ஆட்டோவில் வந்துட்டேன், அவ்வளோ ஒன்றும் சிரமம் இல்லை. ஓகேம்மா, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் என்றபடி அவன் அறைக்குள் சென்றுவிட தீபிகாவும் அவனை பின்தொடர்ந்தாள். மாலை டிஃபனாக சுட சுட போண்டாவும் காஃபியும் தயாராகி இருந்தது. அனைவரும் கலகலப்பாக பேசியபடி சாப்பிட்டு கொண்டிருக்க ராஜாதி நித்திலாவை பார்த்து, ஆஃபீஸ் எல்லாம் எப்படி போகுதுமா? ஆதித்யன் எப்படி உன் கூட நல்லா பழகிறானா? தன் விசாரணையை ஆரம்பிக்க ஆதித்யன் என்ற பெயரை கேட்டவுடன் சாப்பிட்டு கொண்டிருந்த போண்டா புறையேறியது நித்திலாவிற்கு. பார்த்துடி, இரும்பிக் கொண்டிருந்தவளின் தலையை தட்டியபடி குடிப்பதற்கு தண்ணீர் எடுத்து கொடுத்தாள் தீபிகா.
அவள் தண்ணீர் குடித்து கொண்டிருக்கும் போதே, என்ன நித்தி, ஆதி பெயர் சொன்ன உடனே உனக்கு இப்படி புறையேறுது? அந்த அளவுக்கு உன்னை மிரட்டி வச்சிருக்கானா? விளையாட்டாய் கேசவன் கேட்டு வைக்க அவளுக்கு மேலும் புறையேறியது. அவன் பண்ணினாலும் பண்ணுவான், சரியான கோபக்காரன். ராஜாத்தி செல்லமாக ஆதித்யனை கடிந்து பேச, ஆமாம்மா, பிடிவாதம் கொஞ்சம் அதிகம்தான். கேசவனும் அதை ஆமோதிக்க, கொஞ்சம் என்ன கொஞ்சம், ரொம்பவுமே பிடிவாதம் அதிகம்தான் வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டாள் நித்திலா. ஏன் நித்தி எதுவுமே பேச மாட்டேங்கிற? வேலையெல்லாம் எப்படி? அண்ட் உன் ஹாஸ்டல் லைஃப் எப்படி போகுது? கேசவன் மீண்டும் ஆரம்பிக்க, அதெல்லாம் நல்லாதான் இருக்குது மாமா. ஹாஸ்டல் லைஃப் பற்றி சொல்லவே வேண்டாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக போகுது. குட். அதற்குள் ராஜாத்தி, அந்த ஊரில் போய் தனியாக இருக்கிற, பார்த்து பத்திரமா இருக்கணும். ஏதாவது பிரச்சனைனா உடனே ஆதித்யன் கிட்ட சொல்லிடு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவன் பார்த்துக்குவான். பெரியவராய் அவர் அறிவுரை கூற, பிரச்சனைக்கு முழு காரணமே அவன்தான். இதில் அவன்கிட்ட போய் சொல்லிட்டாலும் மனதிற்குள் நொடித்து கொண்டவள் வெளியே சரிங்க அத்தை என்று பதவிசாக தலையாட்டி வைத்தாள். இரவு உணவின் போதும் பேச்சு அங்கு சுற்றி இங்கு சுற்றி கடைசியில் நித்திலாவின் திருமண பேச்சில் வந்து நின்றது. இனி நம்ம குடும்பத்தில் நடக்க போகிற அடுத்த கல்யாணமா நித்தியுடைய கல்யாணம்தான் இருக்க போகுது. ராஜாத்தி ஆரம்பிக்க, ஆமா நித்தி, அதனால இப்பவே நல்லா என்ஜாய் பண்ணிக்க. கல்யாணத்துக்கு பிறகு குழந்தை குடும்பம்னு ஒரு வலைக்குள்ள மாட்டிக்குவ. விளையாட்டாய் தீபிகா சொல்ல, அவளை நிமிர்ந்து பார்த்த கேசவனின் பார்வையில் நீ அப்படிப்பட்ட வலைக்குள்ள மாட்டிக்கிட்டதா நினைக்கிறையா என்ற கேள்வி இருந்தது. அதை கவனித்தவள் நித்திலாவிடம், ஆனாலும் அது ஒரு சுகமான வலை நித்தி, அதுல விரும்பி மாட்டிக்கணும்னு தான் நாம நினைப்போம். அதிலிருந்து வெளிவரவே உனக்கு மனசு வராது. இதை சொல்லும் போதே அவளுடைய கண்கள் அவளுடைய கணவனை காதலாக பார்த்திருந்தன. அங்கு வீடியோ கேமரா என்று ஒன்றும் இல்லாமலேயே ஒரு ரொமான்ஸ் சீன் ஓடிக்கொண்டிருக்க நமட்டுச் சிரிப்புடன் அவர்கள் இருவரையும் பார்த்த நித்திலா, நாங்கள் எல்லோரும் இங்கே தான் இருக்கோம் அக்கா, என் தட்டில் ஒரு இட்லியை போட்டுட்டு நீ அங்கே கண்டினியூ பண்ணு என்று கிண்டலடிக்க, ஏய் வாலு என்றபடி தீபிகா அவள் காதை திருகினாள். கேசவனோ, நித்தி உனக்கும் கல்யாணமாகி புருஷன் ஒருத்த வருவான், அவன் கூட நீ இந்த ரொமான்ஸ் சீன் எல்லாம் நடத்துவியல்ல, அப்ப வச்சுக்கிறேன் உன்னை போலியாக மிரட்டினான் அவன். அதெல்லாம் புருஷன் ஒருத்தன் வர்றப்ப பார்க்கலாம் மாமா அசால்ட்டாக கூறியவளின் மனத்தில் என்னதான் தடுக்க முயன்றாலும் கல்யாணம் வருங்கால கணவன் என்று பேச்சு வரும்போதெல்லாம் மனதில் ஆதித்யனின் முகம் மின்னி மறைவதை அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இரவு உணவை முடித்துவிட்டு ராஜாத்தியும் அவர் கணவரும் படுக்கச் சென்றுவிட தீபிகா டைனிங் டேபிளில் இருந்த ஜாமான்களை ஒதுக்கி வைத்து கொண்டிருந்தாள். அவளுக்கு உதவி செய்து கொண்டிருந்த நித்திலாவிடம், நித்தி இதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் பாப்பாவை தூங்கவை, அதுவே எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப் தான் என்று கூறியபடியே அவள் கையிலிருந்த பாத்திரத்தை பிடுங்கினாள். அவ என்கிட்ட தூங்குவாளா?
அதெல்லாம் தூங்குவா, கதை சொல்லி தட்டி கொடு, தூங்கிடுவா என்று கூற சரி என்றபடி அதிதி குட்டியிடம் சென்றாள் நித்திலா. அதுவோ தரையில் குவிந்து கிடந்த விளையாட்டுப் பொருட்களின் நடுவில் அமர்ந்தபடி ஒவ்வொரு பொருளாக தூக்கி போட்டு கிலுக்கிச் சிரித்து கொண்டிருந்தது. என் தங்க கட்டி, இன்னைக்கு பாப்பாவை சித்தி தூங்க வைப்பேனாம், சமத்து குட்டியா பாப்பா தூங்குவாங்களாம் கொஞ்சியபடியே அவள் தங்கியிருக்கும் அறைக்கு எடுத்துச் சென்றாள். டைனோசர் கதை வேணும் சித்தி தன் குட்டி கண்களை விரித்து கூறிய மகளை தன் மார்போடு அணைத்து கொண்டவள் குழந்தையின் காதோரமாக கதை சொல்லியபடி தட்டி கொடுத்து தூங்க வைத்தாள். அரை மணி நேரமாகியும் தீபிகா வராததால் என்னவென்று பார்க்கலாம் என்று எண்ணி சமையலறைக்கு சென்றாள் நித்திலா. அங்கு அவள் பாத்திரங்களை துலக்கி கொண்டிருக்க அவள் கணவனோ அவள் பின்னாலிருந்து அணைத்தபடி அவள் தோள்பட்டையில் முகம் புதைத்து அவள் காதோரமாக ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். ஹே, என்னடி இன்னும் வேலை செய்துகிட்டு இருக்க, சீக்கிரம் ரூம்க்கு வா என்று கிசுகிசுக்க, ஹலோ பாஸ், வேலை முடிஞ்சாலும் இன்னைக்கு நான் நம்ம ரூமுக்கு வரமாட்டேன், நித்தி கூடத்தான் படுத்துக்க போறேன் என்று பதிலுக்கு கிசுகிசுத்தாள். அடி பாவி, உன் தங்கச்சி வந்த உடனே உன் புருஷனை கழட்டி விட்டுட்டியா? கழட்டியெல்லாம் விடலை, 2 நாளைக்கு மட்டும் டீல்ல விட்டுட்டேன். என் தங்கச்சியை எப்பவாவது ஒரு நாள் தான் வந்து தங்குறா, ஸோ நான் அவ கூடத்தான் படுக்க போறேன். என்னடி இப்படி சொல்ற? அதனால இப்ப சமத்து பிள்ளையா போய் படுத்து தூங்குவீங்களாம்? நோ, முடியாது, நீயும் வா. அவன் செல்லம் கொஞ்சம். என் செல்லக்குட்டி இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தனியா படுத்து தூங்குவீங்களாம், நாளைக்கு உங்க பொண்டாட்டி உங்களை தேடி ஓடி வந்துருவாளாம் குழந்தையை சமாதானப்படுத்துவது போல் பேசினாள். நீ இவ்வளோ கெஞ்சுறதால ஓகே சொல்றேன், பட் இப்போ 2 நாளைக்கு தாங்குற மாதிரி ஏதாவது கொடுத்தனுப்பு. கணவனாய் அவன் பேரம் பேச ஆரம்பிக்க, அதெல்லாம் நாளைக்கு தர்றேன், இப்போ நீங்கள் இடத்தை காலி பண்ணுங்க, யாராவது வந்துட போறாங்க. துலக்கி கொண்டிருந்த பாத்திரங்களை போட்டுவிட்டு அவனை பிடித்து தள்ள, அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்கடி அவளை சமாதானப்படுத்தியவன் காதல் கணவனாக அவள் முகம் நோக்கி குனிந்தான். அதுவரை அவர்களின் உரையாடலை வாஞ்சியுடன் ரசித்து கொண்டிருந்த நித்திலா அவன் அவளை நெருங்கவும் சிரித்தபடி அங்கிருந்து அகன்று விட்டாள். படுக்கையில் வந்து விழுந்தவளின் மனம் முழுவதும் ஆதித்யனை வியாபித்திருந்தான். நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நீயும் இப்படித்தான் என்கிட்ட கொஞ்சுவியா? என்னை விட்டுட்டு தனியா தூங்க மாட்டேன்னு அடம் பிடிப்பையா? நான் வேலை செய்யும் போது பின்னாடி வந்து என்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு குறும்பு பண்ணுவியா? தன் மனதில் தோன்றிய ஆதித்யனை பார்த்து காதலாக கேள்வி கேட்டு கொண்டிருந்தாள் நித்திலா. கண்களை மூடி படுத்திருந்தவளின் முன் ஆதித்யன் ஆதித்யன் மட்டுமே தோன்றினான். அவளும் மற்ற பெண்களைப் போல் கல்யாணம், வருங்கால கணவன், அதன் பின் வரும் வாழ்க்கை என்று பல கனவுகளை கண்டிருக்கிறாள். என்ன, இது நாள் வரை கணவன் என்ற இடத்தில் முகம் தெரியாத ஒரு ஆணின் உருவம் இருக்கும். இன்றோ கணவன் என்ற அந்த இடத்தில் ஆதித்யன் வந்து கம்பீரமாக நின்று அவளை பார்த்து சிரித்தான். என்னவோ அவன் நேரில் நின்று அவளை பார்த்து சிரிப்பதைப் போல் எண்ணிக்கொண்டு மெலிதான புன்னகையை தன் இதழ்களில் தேக்கியபடி, வசீகரண்டா நீ, உன் சிரிப்பிலேயே என்னை வசியம் பண்ணிட்ட. உன்னை பார்க்கும் போதெல்லாம் நான் நானா இருக்கிறதில்ல. என்ன சொக்குப்பொடி போட்டு என்னை மயக்கினையோ தெரியல மாயக்கண்ணா என்று கொஞ்சிக் கொண்டிருந்தாள்.
திடீரென்று அவள் தந்தையின் முகம் அவள் மனதில் தோன்றியது. அதுவரை காதலுடன் ஆதித்யன் அமர்ந்திருந்த இடத்தில் பாசப்பார்வை பார்த்தபடி அவள் தந்தை வந்து அமர்ந்து கொண்டார். பெற்றவர்களின் மீது பாசம் கொண்ட மனது காதல் கொண்ட மனதை தள்ளிவிட்டுவிட்டு முன்னே வந்தது. இது என்ன நித்தி, இப்படியொரு நினைப்பு? இது தப்பில்லையா? உன்னை பெத்தவங்களுக்கு துரோகம் பண்ண போறையா? உன் அப்பா உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை தூக்கி எறிய போறையா? இது நாள் வரைக்கும் நீ உன் அப்பா அம்மா கிட்ட எதையுமே மறைச்சதில்ல. ஆனால் முதல் முதல்ல ஆதித்யன் விஷயத்தை அவங்க கிட்ட மறைச்சிருக்க. காதல்ங்கிற பேர்ல உன் அம்மா அப்பாவை உயிரோட கொல்ல போறையா? அவள் மனசாட்சி அவள் முன் நின்று கேள்வி கேட்டது. இல்லை, நான் அவங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன். நான் ஊருக்கு கிளம்பும்போது என் பெரியம்மா சொன்ன வார்த்தை இன்னும் என் காதுல ஒலிச்சிட்டே தான் இருக்கு. என் அப்பா அம்மாவுக்கு நான் நிச்சயமா அவமானத்தை தேடித்தர மாட்டேன். ஏதோ வயசு கோளாறுல என்னென்னமோ லூசு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இது காதலே இல்லை, ஜஸ்ட் அட்ராக்ஷன், அவ்வளவுதான். இது காதல் இல்லை, தனக்குத்தானே திரும்ப திரும்ப கூறிக்கொண்டாள். அவளுடைய இந்த பேத்தலில் ஆதித்யனின் மீது காதல் கொண்ட அவளுடைய மனது உயிர் பெற்று எழுந்தது. அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்துவிட்டு அவள் முன் நின்று கம்பீரமாக கேள்வி கேட்க ஆரம்பித்தது. எது நித்தி, ஆதித்யன் மேல நீ வச்சிருக்கிறதுக்கு பேர் காதல் இல்லையா? வெறும் ஈர்ப்பு மட்டும்தானா? அமைதியாக அவளை பார்த்து கேள்வி கேட்டது. கண்களில் நீர் வழிய தடுமாற்றத்துடன் நின்றவளை பார்த்து, நான் கேட்கிற கேள்விக்கு உன் மனசை தொட்டு பதில் சொல்லு பார்க்கலாம். ஆதித்யனை நீ காதலிக்கவே இல்லையா? ஆதித்யன் இல்லாம உன்னால வாழ்ந்திட முடியுமா? ஆதித்யன் இல்லாம வேறு ஒரு ஆணை உன்னால கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? கல்யாணம் கணவன்னு சொல்லும் போதெல்லாம் உன் மனசுல ஆதித்யன் முகம் வர்றதுக்கான காரணம் என்ன? இது வெறும் ஈர்ப்பு மட்டும்தான்னு சொல்ற. அன்னைக்கு அவன் சாப்பிடாம இருக்கும்போது உன் பிடிவாதத்தை விட்டுட்டு அவனை சாப்பிட வச்சையே, அது எதனால? நந்துவுக்கு ஆக்சிடென்ட் நடந்தப்ப அத்தனை பேருக்கு முன்னாடியும் எதை பத்தியும் கவலைப்படாம அவன் நெஞ்சில போய் விழுந்தையே, அதுக்கு என்ன அர்த்தம்? ஆதித்யன் மேல் அவள் கொண்ட காதல் அவளுக்காக அவளிடமே வாதாடியது. அப்பொழுதும் அவள், ஆனா என் அப்பா, அவரோட நம்பிக்கை என்றபடி முகத்தை மூடிக்கொண்டு கதறி அழ ஆரம்பித்தாள். இன்னும் எவ்வளவு நாள்தான் உன்னை நீயே ஏமாத்திக்க போற? நல்லா யோசி நித்திலா. அவள் காதல் மனது அறிவுரை வழங்க, அவளது பாசம் கொண்ட மனதோ, இதுல யோசிக்க என்ன இருக்கு நித்தி? உன் அம்மா அப்பாவை கொஞ்சம் நினைச்சு பாரு, இதிலிருந்து வெளியே வா என்று அறிவுரை வழங்க அவள் இரண்டு மனதிற்கும் இடையில் சிக்கிக்கொண்டு தவிக்க ஆரம்பித்தாள். இரண்டு மனது மாறி மாறி அவளிடம் வாதாடி கொண்டிருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல் அவள் கத்திவிட்டாள். ஐயோ கடவுளே, என்னை ஏன் இப்படி கொல்ற? என் ஆது இல்லாம என்னால வாழ முடியாதுதான். என் ஆது இல்லாம இன்னொருத்தரை என் கணவனா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இது காதல்தான், 100% இது காதல்தான். என் ஆது மேல நான் வச்சிருக்கிற காதல் எவ்வளவு உண்மையோ அந்த அளவுக்கு நான் என் அப்பா அம்மா மேல வச்சிருக்கிற பாசமும் உண்மையானது. இதுல நான் என்ன பண்ணுவேன்? என் ஆதுக்காக என் பெத்தவங்களையோ இல்லை அவங்களுக்காக என் ஆதுவையோ என்னால் விட முடியாது. அவள் கத்த, உன்னை யார் விடச் சொன்னது?
வெகு அமைதியாக கேள்வி கேட்டது அவளுடைய காதல் மனது. சொல்லு நித்தி, உன்னை யார் விடச் சொன்னது? உன் அம்மா அப்பா சம்மதத்தோட உன் ஆதித்யனை கல்யாணம் பண்ணிக்கோ. நீ அவன்கிட்ட உன் காதலை மட்டும் சொல்லு போதும், மற்றதெல்லாம் அவனே பார்த்துக்குவான். அவள் காதல் மனது எடுத்து கூற கூற அவள் முகம் யோசனைக்கு தாவியது. அதற்குள் அவள் அக்கா கதவை திறந்து கொண்டு உள்ளே வர அவசர அவசரமாக தன் கண்களை துடைத்து கொண்டாள். அழுகையில் சிவந்திருந்த நித்திலாவின் முகத்தை பார்த்தவள், ஏண்டி முகம் ஒரு மாதிரி இருக்கு என்று விசாரிக்க, அது தூக்கம் வருது அதனாலேயா இருக்கும் என்று சமாளித்தாள். அப்படின்னா படுத்து தூங்க வேண்டியதுதானே, ஏன் இன்னும் கொட்ட கொட்ட முழிச்சிட்டு இருக்க? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ கூற வேண்டும் என்பதற்காக கூறினாள் நித்திலா. அதன் பிறகு தீபிகா ஏதேதோ கதை பேசி கொண்டிருக்க அவளிடம் கொட்டினாலும் அவள் மனம் முழுவதும் ஆதித்யனிடம்தான் இருந்தது. நித்திலாவின் முகத்தை பார்த்து அவள் தமக்கை என்ன நினைத்தாளோ, சரி நித்தி, நீ படுத்து தூங்கு, ரொம்ப டயர்டா தெரியற என்றபடி குழந்தையை தூக்கி தொட்டிலில் போட்டுவிட்டு படுத்துக்கொண்டாள் தீபிகா. கண்கள் மூடியிருந்தாலும் அன்று இரவு ஒரு பொட்டு கூட நித்திலா உறங்கவில்லை. ஆதித்யன் மீதான காதலுக்கும் பெற்றவர்களின் மீதான பாசத்திற்கும் இடையில் போராடி கொண்டு அழுகையில் கரைந்து கொண்டிருந்தாள். அவளுடைய மனதில் போராட்டம் ஆரம்பமாகிவிட்டது. காதலுக்கும் பெற்றவர்களின் பாசத்துக்கும் இடையேயான போராட்டம் அது. நிச்சலனமாய் இருந்த அவளுடைய மனதில் காதல் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி விட்டது. பாசம் என்னும் மழையில் நனைந்து கொண்டிருப்பவள் காதல் என்னும் குடையின் கீழ் ஒதுங்குவாளா? பார்ப்போம். அகம் தொட வருவான்.